Hi guys, welcome to Mukesh Vlogs. தீபாவளிக்கு அம்மா பலகாரம்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டாக வந்து முறுக்கு பண்ணுறோம். இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு கொஞ்சம் ரெசிபியை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வெடிட்டு ஒரு படி பச்சரிசி, உலக்கு உளுந்து பொன்னிறமாக வறுத்து ரைஸ் மில்லில் அரைச்சிக்கிட்டு வரணும். சுடு தண்ணி காய்ச்சி சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு பட்ரு இல்லைன்னா நெய் இது கொஞ்சோண்டு போட்டு சீரகம் இல்லைன்னா எள் போட்டு நல்லா த கட்டி கட்டி இல்லாமல் பிசைஞ்சு முறுக்கு புளியணும்பா.
வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்கள் வீட்டில் முறுக்கு நல்லா வந்துச்சா எப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து அம்மா அதிரசம் சுட்டுட்டு இருக்காங்க. அதிரசம் ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும். அம்மா, அதிரசத்தோட செய்முறைகள் வந்து எப்படின்னு சொல்லிடுங்கம்மா.
பெரிய வெடிட்டு ஒரு படி பச்சரிசி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு ரைஸ் மில்லில் அரைச்சிக்கிட்டு வந்து ஒரு படி அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் பாகு காய்ச்சி ஏலக்காய் தூள் போட்டு பிசைஞ்சு வச்சிடணும்ப்பா. மாவை சேர்த்து வச்சு மூணு நாள் சென்று அதிரசம் தட்டணும்.
அதை எதுக்குமா அந்த மூணு நாள் கழித்து அந்த பாவை சேர்த்துட்டு வைக்கிறோம்?
அப்போ தான்ப்பா புளிப்பு தன்மை இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதிரசம் நல்லா எப்படி சாஃப்டாகவும் இருக்குமா எப்படி?
ம் சாஃப்டாக தான் இருக்கும்.
ஓகேம்மா. முறுக்கு அதிரசம் சுட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சோமாசு. அம்மாவுக்கு இதை சுட தெரியாதனால அக்கா தான் இதை சுட்டுட்டு இருக்கு. சுடுறது மட்டும் அம்மா, லோட் பண்ணுறது அன்லோட் பண்ணுறது எல்லாமே அக்கா தான். இதே சோமாஸோட செய்முறை. இதுக்குள்ளே வந்து என்னென்ன வைக்கிறது என்னென்னு அக்கா சொல்லும். சொல்லுக்கா.
இதில் வந்து ரவையை வறுத்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் தேங்காயை வந்து நெய்யில் வறுத்துட்டு பொட்டுக்கடலை, ரவை, தேங்காய் மூணையும் சேர்த்துட்டு அடுப்பை அமர்த்திட்டு சீனியை போட்டுட்டு ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு இது பண்ணணும். மைதா வந்து பிணையிறதுக்கு பிணைஞ்சிட்டு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்லோமா செய்ய வேண்டியதான்.
டிசைனிங் மெத்தட். அக்கா வந்து டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணிவிட்டு ரவுண்டாக கட் பண்ணிட்டு அதை பாதியாக மடித்து அது கையிலே இந்த இது மாதிரி வளைய வளையமாக இருக்குல்ல, அதெல்லாம் கையிலே பண்ணுது அக்கா. அதில் எல்லா செய்முறையும் அக்கா பண்ணதுக்கப்புறம் இப்படி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா இது மாதிரி அழகான சோமாஸ் ரெடி. ஃபஸ்ட் டைம் இதான் நம்ம வீட்டில் லட்டு பண்ணுறது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். பார்ப்போம் லட்டு எப்படி வருதுன்னு ஃபினிஷிங் டச்சை காமிக்கிறேன்.
லேசாக கையில் நெய்.
கடலை மாவில் நல்லா தண்ணியை கலக்கிக்கிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் சீனி பாவில் நல்லா கலர் பொடி வேணும்னா கலர் பொடியை போட்டு கலக்கிக்கிட்டு சீனி பாவை நல்லா காய்ச்சிட்டு அந்த பொரிச்சிருக்க பூந்தியை எடுத்து இதில் அப்படியே ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு லாஸ்ட்டில் நம்ம நெய்யை ஊற்றி ரவுண்ட் ரவுண்டாக பிடிக்க வேண்டியதுதான். இதான் ஃபஸ்ட் டைம் நான் தான் பண்ணுவோம்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு தெரில.
லட்டு ட்ரை பண்ணோம், அருமையாக பிடிச்சாச்சு லட்டு. சரியான டேஸ்ட்டு. பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு லட்டு எடுத்து சாப்பிட்டாச்சு. தரமாக இருக்குது லட்டு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Hi guys, good morning. நேற்று பாதி பலகாரத்தை சுடுறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸு கூட ஏரியா காய்ஸ் கூட படத்துக்கு போயாச்சு. இன்றைக்கி இந்த இப்போ எந்திரிச்சு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இந்த சாமி கும்பிட்டுட்டு பலகாரம் சாப்பிட வேண்டியது. சாப்பிட்றதெல்லாம் உங்களுக்கு விளாகாக காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து ட்ரெஸ்ஸு, தீபாவளி ட்ரெஸ்ஸு வந்து எப்போவுமே எங்கள் அம்மா கையில் தான் வாங்குறது. வாங்க போய் இதான் என்னோடய தீபாவளி ட்ரெஸ்ஸு. சாமி சந்தனம் போட்டெல்லாம் வச்சு எங்கள் அம்மா கொடுத்துருவாங்க. ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு பலகாரம் சாப்பிடும்போது வீடியோக்கு வரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸு? நல்லா இருக்கா? இதான் நம்ம என்னோடய தீபாவளி ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான், சாமிலாம் கும்பிட்டாச்சு. அடுத்து வாங்க பலகாரம் சாப்பிடுவோம். எல்லாரும் வாங்க, வீட்டுக்கு வாங்க, சாப்பிடலாம், பலகாரம் சாப்பிடலாம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகிறேன் இப்போ தீபாவளி பலகாரம். ஃபஸ்ட்டு எப்போவுமே ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கணும். லட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு வரேன். ஃபஸ்ட் டைம் லட்டு பண்ணுறோம், தரமாக இருக்கும், வேறு லெவல். லட்டு வேணுமா சாப்பிடுங்க. அடுத்து குலோப்ஜாம். தீபாவளி வந்தாலே எப்படா அந்த பலகாரத்தெல்லாம் டேஸ்ட் பண்ணலாம்னு, வேறு லெவல். மதியம் நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு, எலும்பு சூப்பு, சிக்கன். மதியம் ஒரு வேட்டை. இப்போ கோயிலுக்கு போகிறனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அம்மா. நெக்ஸ்ட் அதிரசம். அதிரசத்தில் லைட்டாக கொஞ்சம் ஸ்வீட்டு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். இது சீயம். சீயம் சுடுறது, பஜ்ஜி சுடுறது, அதுக்கப்புறம் இந்த கலகலா அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. சீயம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சீயத்துக்குள்ளே பாசி பயரையும் வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் வந்து மேலே வந்து அக்கா என்ன போடுவாங்க மேலே? உளுந்து மாவா?
உளுந்த மாவும் அரிசி மாவும் போட்டு அதில் அப்படியே டிப் பண்ணி சாப்பிடும்போது வேறு லெவல். அப்படியே உளுந்த வடையில் கொஞ்சம் பாசி பயிரையும் இனிப்பையும் வச்சு சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது ஒரு டேஸ்ட். எல்லா வீட்லேயும் பண்ணுவாங்க. அடுத்து பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. நம்ம டெய்லி ரோட்டு கடையில் சாப்பிட்றது. இந்த வாழைக்காய் பஜ்ஜியில் இந்த லைட்டாக அந்த கார சட்னியை மச்சான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா, நான் சாப்பிட்ற பார்த்து டெம்ட் ஆகிட்டு இருக்கா மச்சான். வேற லெவல். இது என்னன்னு தெரியுதா? இதுதான் கலகலா. இது பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. ஒரே வெடி சவுண்டாக கேட்குதா? ஃபுல் ஏரியாவில் ஃபுல்லாக பசங்க வெடியாக போட்டு தள்ளுறானுங்க. இட்லி சட்னி லைட்டாக காரமாக இருக்குது. நான் காரம்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேன். நீங்களாம் காரம் நல்லா நல்லா சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். இது ரவா லட்டு. வா, சரியான ஸ்வீட்டு. இங்கே சாப்பிட்றது டேஸ்ட்டை போய் இங்கே காமிக்கிற மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு ஸ்வீட்டு. நமக்கு பிடிச்ச முறுக்கு, முறுக்கை வந்து நல்லா வாயை இப்படி திறந்துட்டு முறுக்கு வேற லெவல். நமக்கு ரொம்ப பிடிச்சதே முறுக்கு தான். வீட்டில் இருக்கிற முறுக்கை டீயில் போட்டு நல்ல மூணு முறுக்கு எடுத்து நொறுக்கி போட்டு சாப்பிட்டோம்னா வேற லெவலாக இருக்கும். எங்கள் ஊர் சைடெலாம் அந்த முறுக்கு வந்து நொறுக்கி டீயில் போட்டு தான் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிடுவோம். பருப்பு வடை. அடுத்து உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், என்னென்ன பலகாரம் பண்ணீங்கன்னு. எங்கள் வீட்டில் இந்த தடவை கொஞ்சம் கம்மி, எப்பவும் நிறையா பண்ணுவோம். இந்த தடவை கம்மியாக பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டைம் அண்ணனுக்கு வந்து மேரேஜ் முடிஞ்சு தலை தீபாவளி பெருசாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. அண்ணனுக்கு மேரேஜ் வேறு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஜனவரியில். பருப்பு வடை, பருப்பு வடை தான். என்னடா பருப்பு வடை பருப்பு வடை தாங்கடா அப்படின்னு கேட்காதீங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல அதுக்கான்னு சொல்கிறேன். சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம நம்ம சொந்த ஊர் வந்து வேப்பங்குளம், சொந்த ஊருக்கு போகணும். போயிட்டு அங்கே போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கே போய் பால் பலகாரம் சுடுவாங்க. பால் பலகாரம் செஞ்சு அங்கே சாப்பிட்டுட்டு ரிட்டன் நம்ம வீட்டுக்கு வரணும். வந்துட்டு அடுத்து நம்ம பசங்க கூட ஒரே ஜாலி தான். ஏரியா காய்ஸ் இருக்கானுங்க, ஒரே ஜாலி தான். வெடியை காலுக்குள்ளையும் கைக்குலையும் போட்டுட்டு இருப்பானுங்க. சரி ஓகே, நான் ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க விரும்பலை. எல்லாத்தையும் சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு அடுத்து மீட் பண்ணுவோம். பாய்.